Welcome to JESSIE'S Kitchen. Hi friends, நம்ம இன்னைக்கு அருமையான சுவையில் பார்த்த உடனே சாப்பிடக்கூடிய ஒரு செம்ம ருசியான சாம்பார் சாதம் தாங்க செய்ய போகிறோம். இந்த மெத்தடில் நீங்கள் ஒரு முறை செய்தாலே போதுங்க, திரும்ப திரும்ப செய்ய சொல்லி கேட்பாங்க. அந்த அளவுக்கு செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். காய்கள் சாப்பிடாத பிள்ளைங்களுக்கெல்லாம் இது போல் நீங்கள் சாம்பார் சாதமாக செய்து கொடுக்கும்போது ரொம்ப விருப்பமாக சாப்பிடுவாங்க. வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம ஒரு பாத்திரத்தில் ஒரு கப்பு சாப்பாட்டு அரிசி அளந்து எடுத்துக்கலாங்க. அரிசி உங்கள் தேவைக்கேற்ப எடுத்துக்கோங்க. இந்த ஒரு கப்பு அரிசிக்கு அரை கப்பு அளவுக்கு அளந்து துவரம்பருப்பு சேர்த்துக்கலாம். எந்த கப்பால் நீங்கள் அரிசி அளந்து எடுத்துக்கிறீங்களோ அதே கப்பால் அரை கப்பு அளவுக்கு துவரம்பருப்பு சேர்த்துக்கோங்க, கரெக்டாக இருக்கும். இப்போ இது கூட தண்ணி சேர்த்து நல்லா 2-3 முறை தண்ணி மாற்றி நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அந்த தண்ணிகளை நல்லா இருத்த பிறகு இப்போ ஃப்ரெஷ்ஷான தண்ணி நம்ம சேர்த்துக்கலாம். இது போல் சேர்த்துட்டு இதை அப்படியே ஒரு மூடி போட்டு ஒரு 10 to 15 நிமிஷத்துக்கு நம்ம ஊற வச்சுக்கலாங்க. இது ஊறுற டைமில் நம்ம காய்களை கட் பண்ணிவிட்டு தாளிக்க ரெடி பண்ணிக்கலாம். அதுக்காக குக்கரை அடுப்பில் வச்சுட்டு இதுக்கு தேவையான அளவு ஆயில் சேர்த்துக்கலாங்க. இந்த ஆயில் நல்லா சூடான பிறகு 1 டேபிள் ஸ்பூன் கடுகு உளுத்தம்பருப்பு சேர்த்துட்டு இது கூடவே 2 காய்ந்த மிளகாய், ஒரு கொத்து கருவேப்பிலை இலைகளை சேர்த்துக்கலாம். இது நல்லா பொரிந்த பிறகு நல்லா ஒரு கைப்பிடி அளவு சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம். இந்த சாம்பார் சாதத்துக்கு சின்ன வெங்காயம் சேர்த்தா ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்குங்க. இந்த சின்ன வெங்காயத்திலே கொஞ்சம் பெரிய சைஸாக இருக்கும் பார்த்தீங்களா, அதை மட்டும் கட் பண்ணிக்கோங்க. சின்ன சைஸாக இருக்கிறத அப்படியே முழுசாகவே சேர்த்துக்கோங்க, ரொம்பவே நல்லா இருக்கும். இப்போ இது கூட 6 பல்லு பூண்டுகளை நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ இதை நல்லா நம்ம வதக்கி கொடுத்துக்கலாங்க. ரொம்ப வதங்கணும்னு அவசியம் இல்லை. நல்லா அந்த கண்ணாடி பக்குவத்தில் பளபளன்னு இருக்கும் பார்த்தீங்களா, அந்த பக்குவத்தில் வதங்கினா போதும். இப்போ இது கூட 2 பழுத்த தக்காளிகளை கட் பண்ணி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதையும் நல்லா நம்ம இது போல் வதக்கி கொடுத்துக்கலாங்க. சப்போஸ் சின்ன வெங்காயம் இல்லைன்னா பெரிய வெங்காயம் கூட சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்க, இந்த பக்குவத்தில் வதங்கின பிறகு இப்போ இது கூட கட் பண்ண காய்களை சேர்த்துக்கலாம். நம்ம இன்னைக்கு 4 பீன்ஸு, ஒரு கேரட், ஒரு கத்தரிக்காய், ஒரு உருளைக்கிழங்கு, 2 அவரைக்காய், ஒரு 4 பீஸ் மாங்காய், ஒரு முருங்கைக்காயை இது போல் கட் பண்ணி நம்ம சேர்த்துருக்குறோங்க. இதில் உங்களுக்கு விருப்பப்பட்ட காய்களை நீங்கள் சேர்த்துக்கோங்க. இப்போ இது கூட கொஞ்சமாக கல்லுப்பு சேர்த்துக்கலாம். இது போல் உப்பு போட்டு நம்ம வதக்கும்போது அந்த கலர் நமக்கு நல்லா அதே கலர்லேயே நமக்கு கிடைக்கும் இந்த காய்கள். ஃப்ரெண்ட்ஸ், காய்கள்லாம் சாப்பிடாத பிள்ளைங்களுக்கு இது போல் நீங்கள் எல்லா காய்களையுமே சேர்த்து சாம்பார் சாதம் செய்து கொடுத்தீங்கன்னா சாப்பிட்றதுக்கு நல்ல டேஸ்ட்டாக ருசியாக இருக்குங்க. அதனால இந்த காய்களுடைய சத்தும் அவங்களுக்கு கிடைச்சிடும், ஈஸியாகவும் சாப்பிட்ருவாங்க. இந்த பக்குவத்தில் 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். 1.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள், 1 டேபிள் ஸ்பூன் சாம்பார் தூள் சேர்த்துக்கலாம். இப்போ இந்த காய்களோட இந்த மசாலா நல்லா மிக்ஸ் ஆகுற மாதிரி நல்லா நம்ம வதக்கி விட்டுக்கலாங்க. ஃப்ரெண்ட்ஸ், என்னுடைய வீடியோ வாட்ச் பண்ணிட்டுருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் கொடுத்துக்கோங்க. இப்போ இது நல்லா இந்த பக்குவத்தில் வதங்கின பிறகு இதுக்கு தேவையான அளவு நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். நம்ம 1 கப்பு அரிசி அரை கப்பு துவரம்பருப்பு எடுத்துருக்குறோங்க. இதுக்கு 5 கப்பு அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம 1 சேர்த்துருக்குறோம். இது 2, 3, 4, 5. நம்ம 1.5 கப்பு அரிசி பருப்பு எடுத்துருக்குறோம். அதுக்கு கரெக்டாக 5 கப்பு அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு இது நல்லா இது போல் மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கலாம். சாம்பார் சாதம் செய்யும்போது தண்ணியை இந்த அளவில் சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் எக்ஸ்ட்ரா தான் சேர்த்துக்கணும். அப்போ தான் இந்த சாம்பார் சாதம் நல்லா குழைவாக இருக்குங்க. சாப்பிட்றதுக்கு நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இது போல் ஒரு மூடி போட்டு கொதிக்கும் வரை வெயிட் பண்ணலாங்க. இப்போ நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். நல்ல சூடாக இருக்குது பாருங்கள். இந்த தண்ணி நல்லா கொதிச்சிட்ருக்கு. இந்த பக்குவத்தில் ஆல்ரெடி நம்ம ஊற வைத்த அரிசி பருப்புகளை நல்லா தண்ணி இல்லாமல் நல்லா வடிச்சிட்டு பிறகு இந்த அரிசி பருப்புகளை இது கூட சேர்த்துக்கலாங்க. இப்போ இதை நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கலாம். நம்ம அரிசி பருப்பு சேர்த்த பிறகு அந்த உப்பின் பதம் மாறுங்க. அதனால் இதை நல்லா இது போல் கலந்து கொடுத்துட்டு பிறகு நம்ம உப்பு இருக்கான்னு ஒரு முறை செக் பண்ணிக்கணும். எனக்கு உப்பு கொஞ்சம் தேவைப்படுது. அதனால் கொஞ்சமாக கல் உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை நல்லா இது போல் மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கணுங்க. இது உப்பு பதம் பார்க்கும்போது லைட்டாக கரிக்கிற மாதிரி இருக்கணும். அப்போ தான் அது காய்களோடு வெந்து வரும்போது அது கரெக்டான டேஸ்ட் கிடைக்கும் நமக்கு. இப்போ குக்கரை மூடி விசில் போட்டு நல்ல ஒரு 3-4 விசில் விட்டுடலாங்க. உங்கள் குக்கர் எத்தனை விசிலில் குழைவாக கிடைக்குமோ அதன்படி நீங்கள் கணக்கு வச்சுக்கோங்க. இப்போ நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், சூப்பராக நமக்கு வந்திருக்கு. பார்க்குறதுக்கு இப்படி தான் இருக்கும். ஆனால் நம்ம இந்த கரண்டிகளால் இது போல் நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி விடணும். அப்போ தான் நல்லா குழைவாக கிடைக்குங்க. லைட்டாக நம்ம மிக்ஸ் பண்ணாலே போதும். பாருங்க, இந்த பக்குவத்தில் ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸ் அளவு புளியை நம்ம ஊற வச்சுருந்தோம். அந்த தண்ணியை மட்டும் கரைச்சி இது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை மறுபடியும் நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கலாங்க. இந்த பக்குவத்தில் நம்ம புளி தண்ணி சேர்க்கும்போது தான் அந்த நல்ல ஒரு டேஸ்ட் கிடைக்கும். ஃபஸ்ட்டே நம்ம புளி தண்ணியை சேர்த்துட்டோன்னா அந்த காய்களும் அரிசியும் சரியாக வேகாது. அதனால தான். அதே போல் ரொம்ப கம்மியான அளவில் புளி தண்ணி சேர்த்துக்கோங்க.
அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா 2 நிமிஷத்துக்கு நல்லா இதை மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கலாம். இது போல் நல்லா கலந்து கொடுத்துட்டு ஃபைனலாக ஒரு தாளிப்பு கொடுத்துக்கலாம். இந்த தாளிப்பில் தான் இந்த சாம்பார் சாதத்தோட மணமும் டேஸ்ட்டும் ஃபைனலாக கிடைக்குங்க. கடாயில் 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். நெய்க்கு பதிலாக தேங்காய் எண்ணெய் கூட சேர்த்துக்கலாங்க. நெய் சூடான பிறகு 10-15 முந்திரி பருப்புகளை சேர்த்துட்டு இதை நல்லா இது போல் லைட்டாக நம்ம வதக்கி விட்டுக்கலாம். இது கூடவே ஒரு கொத்து கருவேப்பிலை இலைகளையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாங்க. ஃபைனலாக கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்து வதக்கிக்கலாம். இது போல் லைட்டாக மிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டு இப்போ இந்த தாளிப்பை இந்த சாம்பார் சாதத்து கூட சேர்த்துக்கலாங்க. வாவ், ரியலி ஃப்ரெண்ட்ஸ், இது போல் நீங்கள் சேர்த்து பாருங்கள். அதனுடைய மனம் எப்படா சாப்பிடுவோன்னு இருக்கும். அந்த அளவுக்கு செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. ஃபைனலாக இது கூட கொஞ்சமாக கொத்தமல்லி இலைகளை நல்லா பொடிசாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ இது போல் நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கலாங்க. பாருங்க, நமக்கு நல்ல பக்குவமாக சாம்பார் சாதம் நல்லா குழைவாக சூப்பராக கிடைச்சிருக்கு. அந்த தாளிப்பு கொடுத்தோம் பார்த்தீங்களா, அந்த ஃபைனல் தாளிப்பில் தான் இந்த சாம்பார் சாதத்தோடைய மணமும் டேஸ்ட்டும் இருக்குங்க. இப்போ நம்ம ஃபைனலாக கொடுத்த தாளிப்பு இந்த சாதத்து கூட நல்லா மிக்ஸ் ஆகுற மாதிரி 2-3 நிமிஷத்துக்கு நல்லா நம்ம கலந்து கொடுத்துக்கலாம். பாருங்க, சாதம் எவ்வளவு சூப்பராக நமக்கு குழைவாக கிடச்சிருக்குன்னு. காய்கள் சாப்பிடாத பிள்ளைங்களுக்கெல்லாம் இது போல் நீங்கள் சாம்பார் சாதமாக செய்து கொடுக்கும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. அதனால் ரொம்ப விருப்பமாக சாப்பிடுவாங்க. இந்த காய்களுடைய சத்தும் அவங்களுக்கு கிடைச்சிடும். மிஸ் பண்ணாமல் இந்த வீடியோவில் கொடுத்துருக்கிற அளவின்படி நீங்களும் செய்து பாருங்கள். பிக்னஸாக இருந்தாலும் ரொம்ப டேஸ்ட்டாக பக்காவாக உங்களுக்கு இந்த சாம்பார் சாதம் வருங்க. இது போல் இன்னும் நிறைய veg, non veg, snacks, sweet ஐட்டம்ஸ்லாம் video post பண்ணியிருக்கிறேன். என்னோடய லிங்க்கை ஓப்பன் பண்ணி செக் பண்ணி செய்து பாருங்கள். இதுவரை என்னுடைய வீடியோவை பொறுமையாக வாட்ச் பண்ண உங்களுக்கு ரொம்ப thanks. இப்போ வீடியோ பார்த்துட்டு இருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் கொடுத்துக்கோங்க. Okay friends, thank you. Next வீடியோவில் பார்க்கலாம். பாய்.